அனைவருக்கும் வணக்கம். எண்ணிக்கை தெரியாமல் சமத்துவம் இல்லை. எண்ணிக்கை தெரியாமல் சமத்துவம் இல்லை. சமூக நீதியினுடைய நெற்றி கண்ணே சாதிவாரி கணக்கெடுப்பு தான். சமூக நீதியினுடைய முதல் படி சாதிவாரி கணக்கெடுப்பு தான். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை இங்கே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு உங்களினுடைய பலத்த கைத்தட்டலோடு இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் இளையவேந்தர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு முழு ஆதரவை இந்திய ஜனநாயக கட்சி வழங்குகிறது. 1931ஆம் ஆண்டு கணக்கெடுத்த மக்கள் தொகை அடிப்படையிலேயே இதுவரை இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இடஒதுக்கீட்டை நீங்கள் அரசிற்கு அரசு சலுகைகளை அனைத்து மக்களும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த இடஒதுக்கீடு கோரி பல்வேறு கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இதை ஏன் இப்ப ஆளக்கூடிய தமிழக அரசு, திமுக அரசு செய்ய மறுக்கிறது என்று தெரியவில்லை. நீங்கள் 2026 தேர்தலிலே நீங்கள் இந்த தொகுதியில் இவர் உடையாராலே, இந்த தொகுதியில் இவர் கவுண்டர், இந்த தொகுதியில் இவர் வன்னியர் என்று நீங்கள் அங்கே மட்டும் சாதிகளின் அடிப்படையிலே வேட்பாளரை நிறுத்துகிறீர்களே, அதுக்கு மட்டும் உங்களுக்கு அங்கே சாதி தேவை. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மட்டுமே உங்களுக்கு கசக்கிறதா? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு? எண்ணிக்கை தெரியாமல் அரசு திட்டங்களை எப்படி செயல்படுத்த முடியும்? நீங்கள் ஒரு இவ்வளவு கால ஆண்டு, இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றோம், சமத்துவ கட்சி, சமூக நீதி கட்சி என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, சமூக நீதியை காப்பாற்ற கண்டிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்பதை மட்டும் நீங்கள் ஏன் உணர மறுக்கிறீர்கள்? சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் என்றால் இடஒதுக்கீடை நீங்கள் சாதிவாரி நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தன்னுடைய வாழ்விலே பொருளாதார அடிப்படையிலே மேம்பட வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள் பலமுறை தன்னுடைய கட்சி கொள்கையிலேயே பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர், உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள். நீங்கள் இந்த கணக்கெடுப்பை 1948ஆம் ஆண்டு சட்டப்படி 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். ஆனால் 2011ஆம் ஆண்டு பொருளாதார அடிப்படையில் எடுக்கப்பட்ட அந்த கணக்கெடுப்பு அந்த அளவுக்கு வெற்றிகரமாக அமையவில்லை. அதை தாண்டி இப்போது பீகார், தெலுங்கானா என்று பல மாநிலங்களில் அவர்களாகவே முன்வந்து கணக்கெடுப்பை நடத்துகிறார்கள். ஆனால் இங்கே ஆளுகின்ற திமுக அரசு, இங்கே ஆளுகின்ற தமிழக அரசு சமூக நீதிக்கான அரசு என்று மார்த்தட்டி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சமூக நீதிக்கான ஒரு அடையாளமாக சாதிவாரி கணக்கெடுப்பை மட்டும் நீங்கள் எடுக்க மறுப்பது ஏன் என்று தெரியவில்லை. நீங்கள் மக்கள், இங்கே வாழக்கூடிய அனைத்து தமிழக மக்களும் நலமோடு பொருளாதார அடிப்படையில் ஒவ்வொருவரும் முன்னேற்றம் பெற்று கல்வி வேலை வாய்ப்பில் சம உரிமை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லும் போது இந்த சமூக நீதிக்கான நெற்றிக்கண்ணாக விளங்கக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் தேவை. அதை வலியுறுத்தி அண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் எடுத்திருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சியினுடைய சார்பிலே ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வெகு விரைவில் இந்த ஆளுகின்ற அரசு எடுக்க வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணன் அவர்களுக்கு உங்களின் பலத்த கைத்தட்டலை இது போன்ற தொடர்ச்சியாக சமூக நீதிக்காக குரல் கொடுக்கும் அண்ணன் அவர்களை நாம் பாராட்ட தவறக்கூடாது. நன்றி, வணக்கம்.